வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, வண்ணமயமாக விடிந்த இந்நாள் உன் வாழ்வில் சந்தோஷங்களை நிறைக்கும் நாளாக அமையும். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் நல்ல வார்த்தைகளை நீ கேட்கிறாய். தெரிந்தவர்கள், சொந்தங்கள், நட்புகள் என்று யார் உன்னை என்ன வசை பாடினாலும் அது உன்னை தீண்டாது. அது உன்னை தீண்டவும் நான் விடமாட்டேன். அதற்கான பலனை அவர்கள் சந்திப்பார்கள். நீ அதை காதில் வாங்காதே. உன் வீட்டு சூழ்நிலைகளைக் கண்டு பதற்றமாக இருக்கிறாய். உன் சூழ்நிலை நிச்சயமாக மாறும். உன் இப்போதைய நிலை கண்டு துவளாதே, கலங்காதே. நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயம் புத்தியை தொலைக்க வைத்து விடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். அதனால் அதை உன்னிடத்திலிருந்து துடைத்து எறி. நிச்சயமாக உன் நிலை மாறி நீ சர்வ நிச்சயமாய் ஆனந்தமான வெற்றி பெற்று வாழ்வாய். என் பிள்ளையான நீ எந்த கஷ்டத்திலும் நேர்மையாக இரு. நீ ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றாதே. உன் வாழ்நாளிலேயே அதன் பலன்களை கண்கூட காண்பாய். உன் துன்பங்களுடன் போராடி சோர்ந்து விட்டாயல்லவா? என் பிள்ளைக்கான சோதனை காலம் முடிந்துவிட்டது. ஆம், நீ எதிர்பார்த்த உன் விருப்பம் நிறைவேறும் காலமிது. இன்று உன் விருப்பம் நிறைவேற ஒரு திருப்பம் ஏற்படும். உன் எண்ணங்களை பலிக்க செய்ய இன்றே ஒரு அடி எடுத்து வைக்கப் போகிறேன். உன் சுகமான சந்தோஷமான எதிர்காலத்திற்கு நீ எடுத்து வைக்கும் முதற்படி அடி. உன் வெற்றிக்கான திருப்பு முனை அது. நம்பிக்கையோடே இரு. நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. என் தங்கமே, திடீரென ஒரு அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். அந்த அதிர்ஷ்டம் உனக்கு கை கொடுக்கும். மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் வெகு தூரத்தில் இல்லை. என்னை சரணடை. உன் வாழ்வை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு வரும் சிரமங்களிலிருந்து உன்னை காப்பாற்றி வெளிக்கொண்டு வருவேன். பிரகாசமான எதிர்காலத்தை உனக்கு நான் அமைத்து தருவேன். என்னை நம்பி நம்பிக்கையோடு காத்திரு. சர்வ நிச்சயமாய் நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.